ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi சுக்கிர பெயர்ச்சி எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi April 23 2024 23/4/2024 காலை 7:54 கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பெயர்ச்சி என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் 24 24/4/2024 24/4/2024 அன்னைக்கு விடியற்காலை 4 மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால் சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள். இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இப்போ முறுக்குத்தனம் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 மாதமாக யார் என்ன பேசினாலும் முறுக்கேறி மேலே ஏறி உக்காந்துப்பீங்க. அதாவது புது மாப்பிள்ளையாட்டம். அப்படி இருந்தவங்க இப்போ உங்ககிட்ட ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா ராசியில் இருக்கிற செவ்வாய் சனியை விட்டு பிரிந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து இந்த கடந்த ஒரு 1.5 மாதத்தில் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, நீ யாருன்னா என்ன சொல்கிறதுக்கு அந்த துணியில தான் பேசுவீங்க, மிரட்டல் துணியில தான் பேசிகிட்டு இருந்திருப்பீங்க.
யாருக்கிட்ட பேசினாலும் சண்டை சச்சரவு அடிதடி அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய தசமஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு தொழில் ரீதியான லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால், யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் அந்த ஒரு இருமாப்போட பேசாதீங்க. நான் இப்படி தாண்டா பேசுவேன், என்னடா பண்ணுவேன் அப்படின்லாம் பேசக்கூடாது. முடிந்த வரைக்கும் சட்டிலாக பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதாவது சட்டிலாகனா மரியாதையாக குரல் தாழ்த்தி பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக பெற்ற தந்தையிடம் குரலை உயர்த்தி பேசாதீர்கள். அப்படி பேசினீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்க, ஏன்னா செவ்வாய் இரண்டாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு உங்கள் தந்தையிடமும் மனஸ்தாபம் ஏற்படும், உங்கள் குழந்தைகளிடமும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் இரண்டாம் இடத்திலிருந்து நாலாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, குழந்தைகள் ஸ்தானத்தை. அதனால் குழந்தைகள் உங்களிடம் பிடிவாதம் பிடிப்பார்கள். நீங்கள் அவங்கக்கிட்ட எதிர்வாதம் செய்து அவர்களை அடக்கி உக்காத்த வைக்கணும்னு நினைப்பீங்க. குழந்தைகள்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. இதில் பத்தாவதுக்கு எல்லாரும் உங்களை வேலை வாங்குவாங்க. எல்லாரும் யாரெல்லாம் உங்களை சுற்றி இருக்காங்களோ, உங்களை பெற்றவங்கள்லேருந்து நீங்கள் பெற்றவங்க வரைக்கும் எல்லாரும் உங்களை அதிகாரம் பண்ணி வேலை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் சில சமயம் பிடிவாதம் பிடிப்பீங்க, சில சமயம் இறங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாக சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது ஒரு நல்ல விஷயம்தான். மூன்றாம் இடத்துல சூரியனோட, உச்ச சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் உள்ளூர ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயம், வாழ்க்கை துணை ஏதாவது தப்பு பண்ணிடுவாரோ, வாழ்க்கை துணை நம்ம பண்ணுற தப்பை கண்டுபிடிச்சிருவாரோ, பார்ட்னர்ஸ் நம்ம ஏதாவது நம்ம வேலை தப்பு சொல்லுவாங்களோன்ட்டு ஒரு பயத்திலேயே இருப்பீங்க, ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எப்போ வரைக்கும்னா மே 15ஆம் தேதி வரைக்கும். மே 15 சூரியன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குறிப்பாக வயிற்று பகுதி, அஜீரண கோளாறு, அடி வயிற்று பகுதியில் சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒழுங்காக யூரின் போக முடியாது. இதில் கல் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது வருமானத்தை ஏற்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக சுக்கிரன் எங்கே பார்க்க போகிறாருன்னா உங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மாத முற்பகுதியில், அதாவது மே 15ஆம் தேதி வரைக்கும் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால தொழில் ரீதியாக இருந்த மந்தத்தன்மை விலகும். இழந்த வேலை வாய்ப்பை மீண்டும் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுக்கு இடமாற்றம் உண்டான முயற்சிகள், இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் பலிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் சொந்தமாக வீடு வாங்குறது, இல்லை சொந்த வீட்டுக்கு குடிபெயர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது நிரந்தரமாக இருக்காது. இப்போ போகிற குடி போகிற வீடு வந்து நிரந்தரமாக இருக்காது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு சில மாற்றங்கள் வரும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உதவியை நாடுவதற்குண்டான முயற்சிகள் இந்த மாதம் மே 15ஆம் தேதிக்கு மேலே அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் குரு சூரியன் சேர்க்கை ஏற்படுறதுனால குடும்பத்தில் தாயாரின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். தாயார் அல்லது தாயார் ஸ்தானத்தில் யார் இருந்தாலும் சரி, அவங்க பேச்சை கேட்டு நடங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 23 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் 24 முதல் மே 20 வரைக்கும் செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறாங்க. அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுடைய பிடிவாத குணத்தை அறவே குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா பிடிவாத குணம் இருந்ததுன்னா வரக்கூடிய நல்ல விஷயம் உங்களுக்கு வருவதில் தாமதமாகும். இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த மாதத்துக்கு உண்டான எச்சரிக்கை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை மிஞ்சின தெய்வம் வேறு எதுவும் கிடையாது. குலதெய்வத்தை விட்டுட்டு வேறு எல்லா கோயிலுக்கும் போனாலும் இந்த குலதெய்வ அருள் இல்லைன்னா மற்ற தெய்வங்களின் அருள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். அதே சமயம் உங்கள் வீட்டில் யாராவது முன்னோர்கள் போயிருந்தாங்கன்னா, உயிர் போயிருந்தாங்க, உயிர் திறந்திருந்தாங்கன்னா மே 15க்குள்ளார முன்னோர்களுக்கு உண்டான பிரீத்தியை செய்யுங்கள். முன்னோர்களுக்கு உண்டான திதி திவசத்தை கொடுப்பதற்கு தயங்காதீர்கள். ஏன்னா இப்போ வந்து சனி பார்வையில் சூரியன் இருக்கிறது குடும்பத்தில் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதற்கு முன்னோர் வழிபாடு செய்வது மட்டுமே சிறப்பு. இந்த முன்னோர் வழிபாடில் சிக்கல் வராமல் இருக்கணும், இல்லை முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கணும் என்ன அப்படின்னு கேட்டால், வயது முதிர்ந்த பிராமணர்கள், அதாவது நல்ல வேதம் படித்த பிராமணர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு புருஷ சூக்த மந்திரத்தை வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. இதை ஒலிக்க அவங்க சொல்ல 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 உங்கள் வீட்டில் இருக்கிற முன்னோர்களின் அந்த அதிருப்தி, உங்கள் பேரில் இருக்கிற அதிருப்தி குறையறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். புருஷ சூக்த மந்திரத்தில் அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதை சொல்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி, குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு உண்டான தட்சணைகளையும் கொடுத்து விடுவது நல்லது. இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம், முன்னோர்களின் திதியை மறக்காமல் செய்யுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நிம்மதி ஏற்படும்.